நீங்கள் எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ அரிசி விலை ஏறிடுச்சா, அப்போ அரிசி வச்சுருக்கிற ஃபேக்ட்ரியில் எல்லாத்துலேயும் போய் இவங்க லஞ்சம் கேட்டிருக்காங்க ஓட்டுக்கு. அதாவது நாங்கள் தேர்தல் வருது, நீ ஃபேக்ட்ரி வச்சுருக்கல, இல்லைன்னா உன் மேலே ரைடு விட்ருவோம், முதல்ல பணத்தை கொடு அப்படின்னு கேட்டு வாங்கியிருக்காங்க. ஒன்று சரியா, அரிசி விலை அதனால தான் ஏறிக்கிச்சு. உங்களுக்கு தெரியும் எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோ இருக்குதுன்னு, எவ்வளோ உச்சமாயிடுச்சு. ரெண்டாவது கேஸ் விலை ஏறிச்சா, அப்போ இவங்க அங்கேயும் போயிருக்காங்க, கேஸ் கம்பெனிக்காரனையும் மிரட்டியிருக்கான், அவன் கொடுத்துருக்கான். பெட்ரோல் விலை ஏறிச்சா, அவன்கிட்டையும் பணத்தை வாங்கிட்டான். ஸோ அவன் வாங்கின அந்த லஞ்ச பணத்தையெல்லாம் நம்ம தலை மேலே சுமத்தி நாமளை கட்ட சொல்கிறான். இப்போ எம்சாண்டு மேலே ஏறிச்சு, இப்படி ஒவ்வொன்றும் ஏற்றிட்டு இருக்கான். அப்போ யார் நீங்கள் எதுக்கு அவங்கள ஓட்டுக்கு போடுறீங்க? எதுக்காக அவங்கள ஓட்டு? எதுக்கு அவன் ஏற்றுறான்? யாரை கேட்டு ஏற்றுறான்? யோசிக்க வேணாம். பொதுமக்கள்கிட்ட கேட்டாங்களா? இல்லை என்ன காரணத்தை காட்டி உங்களுக்கு ஏற்றிருக்காங்க? அதனால் நீங்கள் தெளிவாக இருக்கணும். மக்கள் நீங்கள் ஏமாறதுனால தான் அவங்க பொழுதுனிக்கு ஏமாற்றிட்டு இருக்கான். அந்த ஏமாற்றி வாங்கின பணத்தையெல்லாம் நம்ம தலையிலே சுமத்திட்டு இருக்கான். ஆல்ரெடி நாட்டுக்கு கடன் வாங்கி அந்த கடனையும் நம்ம மேலே சுமத்துறான். ஆனால் அனுபவிக்கிறது அவங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பெட்ரோலில் விலையேற்றுறது, கேஸில் விலையேற்றுறது, எம்சாண்டில் விலையேற்றுறது, அரிசியில் விலையேற்றுறதுல, பருப்பில் விலையேற்றுறது, எல்லாத்துலேயும் ஏற்றி ஏற்றி அந்த எல்லாமே அவங்க வாங்கின லஞ்ச பணம் அந்த கட்சிக்கும் அவனுக்கும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அதையெல்லாம் நம்மளை கட்ட சொல்கிறான். இப்போ அவங்களுக்கு ஏன் நீங்கள் ஓட்டு போடுறீங்க? யோசிக்கவே மாட்டீங்க. நீங்கள் கொஞ்சமாவது யோசிங்க. தயவுசெய்து உங்கள் கூட நான் பயணிக்க தயாராக இருக்கிறேன். எனக்கு ஓட்டு போடுங்க, நான் மாற்றி காட்டுறேன், உறுதியாக மாற்றுவேன். ஏன்னா இதெல்லாம் வந்து சகிச்சிக்க முடியாதுங்க. நம்மளாம் ஒரு மனிதராக இருக்கிறோம். ஏங்க என்னங்க அவங்கள்ட்டலாம் அவங்க கொடுக்குற காசுல எதுக்கு ஆகும்? பிச்சைக்காரத்தனமான காசுக்கெல்லாம் நாம் போய் ஓட்டு போட்டோம்னா அவனாம் நம்மளை அடிமைன்னு நினச்சிட்டு இருக்கிறான். நாம் ஒன்று அடிமையான அவங்களுக்கு. நமக்கு வேலை செய்யறதுக்கு வந்திருக்கிற வேலைக்காரன் அவன் நம்மளை அடிமைன்னு நினச்சிக்கிட்டு திரியிறான். நாம் அவன்கிட்ட பணத்தை கையை நீட்டி வாங்கிட்டு அப்புறம் அத்தோட கம்முன்னு கிடக்குறோம் நம்ம. அண்ட் என்ன போய் கேட்பீங்க நீங்கள்? ரோடு கேட்டிங்கன்னா பணம் கொடுத்துட்டுங்கிறான். அன்றைக்கி ஓட்டுக்கு கொடுத்தல, அந்த பணத்தை நான் இப்போ போட வேணாமா, எடுக்க வேணாமா? நான் ரோடு போட்டால் உனக்கு கொடுத்த பணத்தில் யாரா கொடுப்பான் எனக்கு அப்படிங்கிறான். அப்போ நீங்களாம் என்ன யோசிக்கிறீங்க? யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க. அதனால் லஞ்சம் யார் கேட்டாலும் சரிங்க, ஊழல் நீங்கள் எங்கே நடந்தாலும் சரி, கீழே இருக்கிற எண்ணை பார்த்து அந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஃபோன் பண்ணுங்கள், எடுக்கலைன்னா மெசேஜாவது பண்ணுங்கள், வாட்ஸ்அப்லேயாவது மெசேஜ் பண்ணுங்கள். பார்த்துட்டு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுப்போம். நாங்கள் உங்களோட இருப்போம். எங்கேயுமே லஞ்சம் வாங்கினா, உங்கள்கிட்ட லஞ்சம் கேட்டால் நாமக்கல் நாடாளுமன்றம் மற்ற எங்கே இருந்தாலும் எனக்கு கூப்பிட்றாங்க. இருந்தாலும் நாமக்கல் நாடாளுமன்றத்தில் நான் நின்று இருக்கேங்கிறதுனால நாமக்கல் நாடாளுமன்றத்தில் யாராவது லஞ்சம் கேட்டால் கூப்பிடுங்க, நான் உடனே வர்றாங்க. இல்லையா ஃபோன்லேயாவது நான் உங்களுக்கு வந்து லஞ்சம் இல்லாமல் அந்த வேலையை நான் முடிச்சு கொடுக்குறேன். கட்டாயம் அந்த விஓ ஆஃபீஸிலிருந்து நீங்கள் தொடங்கிக்காங்க. கிராமத்தில் மேலே எந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரணும் சரி, யாராவது லஞ்சம் கேட்கட்டும், பார்த்துக்கலாம். நம்ம தொடர்ந்து வாங்க. உங்களை நீங்கள் என்னை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தால் தான் நான் இந்த செய்வேன்லாம் கிடையாது. நீ ஓட்டு போடலினாலும் சரி போட்டாலும் சரி உங்களுக்கு வேலை செய்ய தயார். லஞ்சம் கேட்டால் எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. விடவே முடியாது இனிமேல். இப்போ எவ்வளோ பணத்தை ஏற்றி வச்சுருக்காங்க, யாருக்கு நட்டம், யாருக்கு லாபம்? நாம் ஏன் நம்ம அவனுங்கள ஓட்டு போடணும்? தயவு செய்து யோசிங்க. உங்களுக்காக நாங்கள் போராடுறோம். போராடுறதுனா சும்மா சாதாரணமான போராட்டம்லாம் கிடையாது. இதெல்லாம் ட்ரையல், மெயின் பிக்சர் வேறு. எவ்வளோ பணத்தை வந்து மோடி வந்து ஏமாற்றிட்டு இருக்காப்புல.
லஞ்சம் ஊழல்லாம் கூட அப்புறங்க, ஜனநாயகம் மிக முக்கியம். ஜனநாயகத்தை முறியடிக்கிறதுக்கு பார்க்குறாங்க. பிஜேபிக்கு வந்து எப்பயுமே நீங்கள் வந்து மற்ற கட்சி லஞ்சம் ஊழல் பண்ணுறாங்க, அதெல்லாம் நம்ம தூக்கிடலாம், அதை நான் சொல்லிட்டேன் முன்னாடியே. ஒரே நாளில் லஞ்சத்தையும் ஊழலை ஒழிச்சு போடலாம். ஆனால் ஜனநாயகத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிற கட்சிக்கு ஓட்டே போட்டுறாதீங்க, எப்பயும் போட்டுறாதீங்க. இவங்களுக்கெல்லாம் போட்டால் இவங்கெல்லாம் தட்டி தூக்கிடலாம், ஒரு பெரிய விஷயமே கிடையாது. லஞ்சம் நீங்கள் இன்றைக்கி வாங்குவேன், நாளைக்கு வாங்க, நான் வேறு சட்டம் போட்டுருவேன், எல்லா இடத்துலையும் சிசிடிவி வச்சுருவேன், ஒருத்தரும் பண்ண முடியாது, எதுவுமே வாங்க முடியாது, லஞ்சமும் பண்ண முடியாது, ஊழலும் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் சாதாரணமெல்லாம் நம்ம கடுமையான திட்டங்களை வச்சுருக்கோம், இப்போ ஒன்றும் பயப்பட வேணாம். நீங்கள் ஓட்டு மட்டும் தெளிவாக போடுங்க, யாருக்காகவும் பயப்பட வேணாம். நீங்கள் அவங்கெல்லாம் போய் வந்து உறவினர்கள் வந்து ஆக்குபை பண்ணிக்குவாங்க, உங்களுக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க. சுற்றி சுற்றி அவங்க தான் இருப்பாங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு ஓட்டு சேகரிச்சிங்க, ஜெயிச்சிட்டாப்புல உங்களுக்கு என்ன செய்ய போகிறாங்க? ஒன்றும் கிடையாது. வாங்க சேர்ந்து பயணிப்போம். உங்களோடு தொடர்ந்து நான் பயணிக்க தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வணக்கம். நான் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியிலும் வாரணாசி தொகுதியிலையும் நான் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்காக, அதாவது வாக்காளர்களாகிய உங்களுக்கு நான் ஒரு செய்தியை நான் உங்களிடத்துல கொண்டு சேர்க்கறதுக்கான ஒரு காணொலி பதிவு தான் இந்த பதிவு. உதாரணத்துக்கு நான் மட்டுமல்ல, 40க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் நாமக்கல் மாவட்டத்தில் வேட்பாளராக களத்தில் இருக்கிறாங்க. குறிப்பாக இந்த 40க்கும் மேற்பட்ட வேட்பாளர்களும் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து வாக்காளர்களையும், இந்த 40க்கும் மேற்பட்ட வேட்பாளர்களும் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கிற அத்தனை வாக்காளர்களையும் சந்தித்திட முடியாது குறுகிய காலத்தில். அந்த அடிப்படையில் நானும் உங்கள் எல்லோரையுமே வந்து நேரடியாக சந்திச்சிட முடியாது. ஆனாலும் 6 சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்காளர் பெருமக்களை நான் வந்து சந்திச்சுக்கிட்டு தான் வந்துட்டுருக்கிறேன். முந்தா நாள் வந்து திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்காளர் பெருமக்களையும், நேற்று பரமத்தி வேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற வாக்காளர் பெருமக்களையும் சந்திச்சுட்டு வந்திருக்கோம். தொடர்ந்து இனி இருக்கக்கூடிய பொதுமக்களையும் சந்திக்க இருக்கிறோம். இந்த காணொலி எதுக்காக நான் பதிவிடுறேன்னு சொன்னால், அதாவது உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த அத்தனை வாக்காளரும் நேரில் எந்த வேட்பாளரும் சந்திச்சிட முடியாதுங்கிறது காரணத்தினால நான் இந்த காணொலி வாயிலாகவாவது உங்களை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நான் ஏற்படுத்திக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த காணொலி நான் உங்கள்கிட்ட பதிவு செஞ்சிட்ருக்கேன்.
இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லணுங்கிறதுக்காகவும் பார்க்குறேன். அதாவது நாம் வந்து நமக்கு இருக்கிற ஒரு பெரிய ஆயுதம், 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நமக்கான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நபர் வேணும். அது ஒரு வேலைக்காரர் தான் உங்களுக்கு நான் சொல்லப்போனால் தெளிவாக. அந்த வேலைக்காரர் வந்து அதிகப்படியான ஒரு வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க வேலை செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு தெரியும் நல்லாவே. மீண்டும் நான் சொல்கிறேன், அதிகப்படியான வசதி வாய்ப்பு உள்ளவர் தேர்தலில் ஏன் நிற்கிறாருன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ அவங்க உங்களுக்கு வேலை செய்ய மாட்டாங்க, கட்டாயம் வேலை செய்ய முடியாது. ஏன்னா அவருக்கு பல்வேறு விதமான தொழில் இருக்கும், பல்வேறு விதமான பணிகள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவரை நீங்கள் தேர்வு செஞ்சீங்கன்னா உங்களுக்கான அடிப்படை தேவைகளை அவங்களால பூர்த்தி செய்யவே முடியாது. இப்போ அவங்க ஒரு தொழில் இருக்கிறாங்கன்னா அந்த தொழிலை தான் கவனம் செலுத்த முடியும். உடனே நாடாளுமன்றத்தில் இருக்கிற எல்லா மக்கள் மத்தியிலையும் நாம் போய் பார்த்துட்டு நேரில் அவங்களுக்கு குறைகள்லாம் தீர்த்துட்டோம் முடிச்சிடணும் அப்படின்லாம் நினச்சி வரமாட்டாங்க. அது ஒரு காரணம் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னொன்று, இப்போது என்னை போல் நான் சமூக, எனக்கு வந்து பெரிய அளவில் நான் தொழில் இல்லை, ஆனால் சமூக மாற்றத்தில் ஏதாவது ஏற்படுத்தணும், சமூக மக்களுக்காக, இந்த பகுதி நாடாளுமன்ற மக்களுக்காக ஏதாவது ஒரு வேலையை நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ வேலையை செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிற எனக்கு நீங்கள் வாக்களித்தால் எனக்கு நிறைய நேரம் இருக்குது, மிச்சம் இருக்குது. அந்த நேரத்தையெல்லாம் உங்களுக்கு தான் செலவு செய்ய போகிறேன். இனி சொல்லப்போனால் 5 ஆண்டுகள் என்னோடய சொந்த வேலைகளுக்கு முற்றிலுமாக நீக்கிட்டு உங்களுக்கான வேலைகளாகவே நான் செய்ய இருக்கிறேன். அடிப்படையாக எனக்கான வேலைகள் இருந்தால் அந்த ஒரு வேலைகளை, ஒரு சில வேலைகளை தவிர மீதி எல்லா நேரத்துலையும் உங்களுக்காக 24 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் 22 மணி நேரமாவது உங்களுக்காக நான் வேலை செய்ய தயாராக இருக்கேன். இன்னொன்று, இப்போ நான் உங்களுக்கு சொன்ன முன்னாடியே, அதிகமாக பணம் வச்சுருக்கிறவங்க இந்த தேர்தலில் நின்னா என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஒன்று, வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பாங்க, நீங்களும் அதை வாங்கிக்குவீங்க அல்லது நீங்கள் மறுப்பீங்க, அதெல்லாம் வேறு. வாங்கிக்காமல் மறுத்தாலும் உங்களை சந்தேகப்படுவாங்க, அதனால் நீங்கள் வாங்கிக்கிறீங்க. இன்னொன்று, அப்படி ஒரு 100 கோடி ரூபாய் குறைவில்லாமல் இந்த நாடாளுமன்ற தொகுதியில் வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு தொகுதியிலையுமே ஒரு வேட்பாளர் செலவு பண்ணால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற சூழல் தான் இன்றைக்கி இருக்குது. அப்படி பார்த்தா ஏழை எளிய மக்கள், அறிவு உள்ளவங்க, வசதி வாய்ப்பு இல்லாதவங்க, ஒரு நல்லதாக இந்த சமுதாயத்தில் வந்து நல்லா வேலை செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்கள நீங்கள் தேர்வு செய்யவே முடியாது. ஏன்னா பணபலம் இருக்கிறவங்க மட்டும்தான் வேட்பாளராக நிற்க முடியும். அவங்க மட்டும்தான் வெற்றி பெற்று இந்த 100 கோடியை போட்ட முதலீடை அவங்க 100 கோடிக்கு மேலே எவ்வளோ எடுப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. மீண்டும் நான் ஏன் சொல்கிறேன்னா, தெரிந்ததை நினைவுபடுத்துவதற்காக தான் இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு பகிர்ந்துட்டுருக்கேன். அப்போது ஒரு நல்ல வசதி படைத்தவர் தான் தேர்ந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. சரி, நான் சொல்கிறேன், இன்னும் கூட நீங்கள் எளிமையாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். சரி, இப்போது அவங்க போட்டியிடுறாங்க, நீங்கள் அவங்க பின்னாடி ஆட்டோவுக்கு வந்து நின்னாலும் ஏறிக்கிறீங்க, போகிறீங்க, பிரச்சாரத்துக்கு போகிறீங்க. உங்களுக்கு கொடுக்குறது 200 ரூபா அல்லது 300 ரூபா அல்லது 500 ரூபா கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு 10 நாளைக்கு நீங்கள் பிரச்சாரத்துக்கு போனால் 5000 ரூபா. உங்களால் 5000 ரூபா சம்பாதிக்க முடியாதா?
இப்படி பிரச்சாரத்துக்கு போய் தான் சம்பாதிக்கணுமா நீங்கள்? நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அந்த கட்சியினுடைய உறுப்பினராக இருக்கலாம், நீங்கள் அதுக்காக பணத்தை வாங்காமல் கூட பிரச்சாரத்துக்கு போங்க. ஆனால் பணம் வாங்கிட்டு தான் நீங்கள் பிரச்சாரத்துக்கு ஒரு வண்டியில் போகணும்னு நினச்சிங்கன்னா அந்த 5000த்தை உங்களால் சம்பாதிச்சிட முடியாதா உழைத்து? அப்போது உங்களுடைய தன்மானம், மானம், சூடு, சொரணை, ரோசம் இப்படிலாம் பல சொல்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் நாம் இழந்துட்டு இதெல்லாம் விற்றுட்டு 5000 ரூபாய்க்கு விற்றுப்புட்டு நாம் வந்து ஓட்டுக்காக போயிட்டுருக்கோம். அப்போ நீங்கள் கவனிக்கணும். சரி, அப்படி தான் நீங்கள் கஷ்டப்பட்டு இவங்களுக்கு பின்னாடி வந்து போயிட்டுருக்கீங்களே, இத்தனை முறை நீங்கள் பல முறை போயிருப்பீங்களா, இத்தனை முறையும் போய் உங்களுக்கு அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஏதாவது உங்களுக்கு வந்திருக்கா? அவங்க ஏதாவது உங்களுக்கு செஞ்சுருக்காங்களா? சரி, நீங்கள் அப்படித்தான் வந்து அவங்க பின்னாடி போனீங்க, உங்களுக்கு என்ன செஞ்சாங்க அதை கணக்கு போட்டு பாருங்கள், என்ன தான் செஞ்சுருக்காங்கன்னு. சரி, உங்களுக்கு செஞ்சாங்களா இல்லையோ அது விட்டுருங்க, உங்கள் சொந்தக்காரங்களுக்கு யாருக்காவது செஞ்சுருக்காங்களா? இதெல்லாம் கணக்கிட்டு பார்க்கணும்ல. ரெண்டாவது, ஓட்டு கேட்க நீங்கள் தான் போவீங்க, அவங்க சொந்தக்காரங்க வரமாட்டாங்க. எப்போ தெரியுமா வருவாங்க அவங்க? நீங்கள் ஓட்டு கேட்க போய் கடுமையாக உழைச்சி நீங்கள் அவங்கள ஜெயிக்க வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஜெயிக்க வச்சதுக்கு பிறகு அதாவது நாடாளுமன்றத்தினுடைய வேட்பாளராக தேர்வு செய்த பிறகு யார் அங்கே வருவாங்கன்னா, அதாவது இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் ஜெயிக்க வச்சிங்க ஓட்டு கேட்டு வெயில் பார்க்காம, ஆனால் அங்கே சொந்தக்காரங்க அன்றைக்கி வந்து ஆக்குபை பண்ணிக்குவாங்க. அவங்கள சுற்றி அவரை சுற்றி யார் நிற்பாங்கன்னா அன்றைக்கி சொந்தக்காரங்க தான் நிற்பாங்க. அப்போ சொந்தக்காரங்களும் கட்சிக்காரங்களும் தான் நிற்பாங்க. அப்போ அவங்க வந்து நீங்கள் ஜெயிக்க வச்சு உங்களுக்கு என்ன செய்வாங்க? நீங்கள் அன்றைக்கி போய் கெஞ்சி கேட்கணும். ஓட்டு கேட்க இன்றைக்கி வீட்டுக்கு வீட்டுக்கு வருவாங்க. நாளைக்கு ஓட்டு கேட்டு முடித்த உடனே நீங்கள் அவங்கள்ட்ட போகணும் வீட்டுக்கு. அவங்க இதே மாதிரி ஓட்டு கேட்ட பிறகு திரும்பவும் இந்த மாதிரி வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து உங்கள் குறைகள் என்னன்னு கேட்பாங்களா? கேட்கவே மாட்டாங்க. எங்கேயாவது நடந்ததுண்டா? வீட்டுக்கு வீடு வந்திருக்காங்களாண்ணே? கிடையாது. ஓட்டு கேட்க வீட்டுக்கு வீட்டு வருவாங்க. ஓட்டு கேட்டு ஜெயிச்சதுக்கு பிறகு உங்கள் குறை என்னங்க அப்படின்னு ஒவ்வொருத்தர் வீட்லேயும் வந்து கேட்க மாட்டாங்க. ஆனால் ஓட்டெல்லாம் கேட்கும்போது ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு வருவாங்க. சரி, இப்போ நீங்கள் ஓட்டு போட்டு முடிச்சிட்டிங்க. 5 வருஷத்துக்கு அவங்களுக்கு அதிகாரத்தை ஒரு ஒரு ஆளுக்கும் ஒவ்வொரு அதிகாரம் இருக்குது, ஒரு தனி மனிதனுக்கு ஒரு அதிகாரம் இருக்குது. இப்படி 14 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் நாமக்கல் நாடாளுமன்றத்தில் இருக்காங்கன்னா இந்த ஒட்டுமொத்த பேருடைய அதிகாரமும் ஒரு நபருக்கு கொடுக்குறோம். அந்த ஒரு நபர் வாங்கிட்டு போய் நாடாளுமன்றத்தில் நம்மளுடைய குறைகளை நமக்கு என்ன தேவைங்கிறத கேட்டு வாங்கணும். ஆனால் அந்த மாதிரியான தைரியமாக கேட்டு வாங்கக்கூடிய நபருக்கு நீங்கள் தேர்வு செய்யுங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே தொழில் செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா இதிலெல்லாம் கவனம் செலுத்த மாட்டாங்க. எனக்கு நீங்கள் வாக்களித்தால் கட்டாயம் நான் வந்து இந்த நிதி நாடாளுமன்ற அதாவது இந்த தொகுதிக்கு என்ன நிதி ஒதுக்குறாங்களோ அந்த நிதி முழுவதுமாக 6 சட்டமன்றத்துக்கு சரிசமமாக பகிர்ந்து அந்த 6 சட்டமன்றத்திலையும் வளர்ச்சி ஏற்படுத்துவேன். அதே மாதிரி 6 சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களையும் சந்தித்து, இன்றைக்கி தான் பார்க்க முடியாது எல்லாரையும் இந்த குறுகிய நாட்களில். ஆனால் தேர்தல் முடிந்து நான் வெற்றி பெற்று நான் வரும்போது உங்களை வந்து ஒவ்வொருத்தரையுமே அந்தந்த வீடுகளுக்கே நேரில் வந்து சந்திக்க போகிறேன். உங்கள் குறைகளை கேட்க போகிறேன். அந்த குறைகளை நிவர்த்தி செய்து தருவேன். அந்த தருளினா அடுத்த ஒரு முறை என்னை தேர்வு செய்யாதீங்க, எனக்கு வாக்களிக்காதீங்க.
கட்டாயமாக. இல்லைன்னா நான் இப்போ கூட உங்களுக்கு நீங்கள் கேளுங்க, நான் எழுதி கூட கொடுத்துட்றேன். 20 ரூபா பத்திரத்தில் கூட நான் சொன்ன உங்கள் குறைகளை நிவர்த்தி செய்யலைன்னா என்னை உடனே இடையில கூட நீங்கள் என்ன இடைநீக்கம் செஞ்சுட்டு போங்க. ஆனால் உங்களுக்காக வேலை செய்கிறதுக்கு சரியான நபரை தேர்வு செய்யுங்க. ஏன்னா மீண்டும் நான் சொல்கிறேன், வசதி அதிகமாக இருக்கும்போது அதை சம்பாதிக்கணும். இப்போ 100 கோடி செலவு பண்ணாங்கன்னா அந்த 100 கோடியை எடுக்கத்தான் பார்ப்பாங்க. இப்போ இன்னும் சொல்கிறேன் போகிறேன் எளிமையாக. சரி, நீங்கள் அவருக்காக வாக்கு கேட்க போனீங்க. வாக்கு கேட்குறதுக்கு அவங்க உங்களுக்கு காசு கொடுத்தாங்க. வீட்டுக்கு 2000 கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது 1000 கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை 5000 தான் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் தெளிவாக சொல்கிறேன், இந்த 5000 யார் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? நான் இன்றைக்கி ஒரு 2 மாதம், ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எம்சாண்டு, நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன், உதாரணத்தை சொல்கிறேன். இது மாதிரி எல்லாத்துலேயும் தான் ஏற்றிட்டாங்க. கட்டுமான பொருளில் ஒரு எம்சாண்டு ஒரு யூனிட் வந்து வீட்டில் கொண்டாந்து இறக்குனாங்கன்னா 3000 ரூபா. ஆனால் இன்றைக்கி எவ்வளோ தெரியுமா எம்சாண்டு? 5000 ரூபா. இந்த ஒரு வாரத்துக்குள்ளே எவ்வளோ தெரியுமா ஏற்றிருக்காங்க? 2000 ரூபா ஏற்றிருக்காங்க. யாருக்கு தெரியுமா ஏற்றிருக்காங்க? உங்களுக்கு இல்லை, அவங்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு இல்லை, எல்லாத்துக்கும் சேர்த்தி தான். அதாவது நீங்கள் ஒரு எம்சாண்டு கொண்டாந்து இறக்குறது முன்னாடி 3000 ரூபாய்க்கு வாங்கணும், சரியா? இப்போ 5000 ரூபா ஆயிடுச்சு. சரி, இந்த 5000 ரூபா 2000 ரூபா ஒரு யூனிட்டில். அப்போ ஏங்க 2000 ரூபா யூனிட்டில் ஏற்றிருக்காங்கன்னு கேட்டால், அரசியல்வாதிகள் பணம் கேட்குறாங்க தேர்தலுக்கு. அந்த அரசியல்வாதிகள், நான் வந்து எம்சாண்டில் மட்டும் பேசிகிட்டு இல்லை, எம்சாண்டு போல் மற்ற எல்லாத்துலேயும், ஒரு பள்ளிக்கூடத்தில், ஒரு கல்லூரியில் இந்த வருஷம் பாருங்கள் எவ்வளோ ஃபீஸ் வரப்போகுதுன்னு கேட்டால் என்ன, எதுக்காக அவ்வளோ ஃபீஸுனா, இந்த பணமெல்லாம் அந்த பிஜேபி ஆகட்டும், டிஎம்கே ஆகட்டும், ஏடிஎம்கே ஆகட்டும், இந்த மாதிரி கட்சிகள் இருக்காங்க பாருங்க, பெரிய பெரிய கட்சிங்க, அவங்க வந்து அந்த நிறுவனத்தை போய் நாடுவாங்க. அவங்களுக்கு இவங்களும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணம் கொடுக்காங்க. உங்களுக்கு தெரியுமில்ல, தேர்தல் பத்திரத்தில் பிஜேபி எவ்வளோ வாங்கியிருக்குன்னு மிரட்டி மிரட்டி எல்லா கட்சிகளையும் வாங்கியிருக்காங்களா. அதுக்காகவே இப்போ எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா பார்த்தீங்கன்னா, கட்சி வந்து தொடங்கிடுறாங்க. என்னது நிறுவனம், கல்லூரிகளில் பள்ளிகள் இவ்வளோ உஷாராயிட்டாங்க. கட்சி வச்சுக்கிட்டு இருந்தால் மிரட்ட முடியாது. அதனால் நிறைய பேர் உங்களுக்கு தெரியும் எந்தெந்த கட்சி நிறுவனம் வச்சுருக்குது, பள்ளி கல்லூரி, அதாவது கல்லூரி இது வச்சுருக்குது, பல்கலைக்கழகம் இது வச்சுருக்காங்க. அவங்க ஏன் கட்சி தொடங்கியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த பணத்தை பாதுகாக்கிறதுக்கு அவங்க போய் இன்னும் 10 பேர்த்துக்கிட்ட. அதனால் எல்லா பள்ளிகள் கல்லூரிகள்லையும் முடிஞ்சால் ஒவ்வொரு கட்சி தொடங்கிக்காங்க. வேணால் கட்சி வேணால் பதிவு பண்ணுறது ரொம்ப எளிமை தான், நாங்கள் கூட பண்ணி தருவோம். ஏன்னா கட்சியாக நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் சொத்தையும் உங்கள் பணத்தையும் பாதுகாக்கலாம். இல்லைன்னா இப்படி கட்சிக்காரங்க ஒவ்வொருத்தரும் வரும்போது இப்போ அந்த கல்லூரியிலையும் பள்ளியிலையும் இந்த வருஷம் வரும்போது ஃபீஸ் அதிகமாக இருக்கும். நீங்கள் போய் சேர்த்து பாருங்கள். அப்போ என்னன்னு சொல்லுவாங்க தெரியுமா? இப்போ உங்கள் குழந்தைங்கள நீங்கள் போய் இப்போ தனியார் பள்ளியில் கல்லூரியில் சேர்ப்பீங்க. அப்போ அவங்க வந்து சேர்ந்து டொனேஷன்னு சொல்லி 40,000, 50,000, 1 லட்சம், 10 லட்சம், 20 லட்சம், 50 லட்சம், கோடி இப்படின்னு நிறைய கேட்குறாங்க. எல்லாருக்கும் தெரியும், லஞ்சத்தை யாரும் ஒழிச்சிடல.
மோடியால் ஒழிக்க முடியல. யாருக்கு தெரியாமல் இருக்குது? ஒரு கல்லூரியில் பல்கலைக்கழகத்தில் போய் சேர்ந்தால் டொனேஷன் வாங்குறது யாருக்கும் தெரியலையேண்ணே. அதனால் அவங்களாம் எந்த கட்சிக்காரரும் ஒழிக்க மாட்டாங்க, ஊழலை ஒழிக்க மாட்டாங்க, லஞ்சத்தை ஒழிக்க மாட்டாங்க. ரெண்டாவது உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இப்போ வந்து நீங்கள் ஒவ்வொரு நிறுவனத்துலேயும் இப்போ எல்லாம் கூடுதலாக பணத்தை ஏற்றிடுவாங்க. இப்போ எப்படி தெரியுமா, ஒரு கட்சிக்காரனுக்கு 2 லட்ச ரூபா நன்கொடை கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து உங்ககிட்ட 10 லட்சத்தை வசூல் பண்ணிடுவாங்க. நீங்கள் போனீங்கன்னா அவங்களுக்கு 2 லட்சம் கொடுத்தோம்ல, இன்னொரு 8 லட்சத்தை பள்ளிக்கூடத்துலேயோ கல்லூரியிலோ சேர்றவங்க மேலே தலையில் சுமத்து. அப்போ நீங்கள் 5000 வாங்கிட்டு நீங்கள் ஓட்டு போட்டீங்க, இப்போ உங்கள் மேலே எவ்வளோ சுமத்தியிருக்காங்க பார்த்தீங்களா? நீங்கள் தெரியாமல் கட்டிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த 5000 வாங்கிட்டால் போதும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. கட்டாயம் இதிலிருந்து நீங்கள் மாறுங்க. இன்னொன்று, இப்போ பாருங்கள், சூரிய திட்டம் வீடுகளில் சூரிய சோலார் சிஸ்டம் பொருத்துறதுன்னு சொல்லி இப்போ மோடி அவர்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுலேயும் பெரிய ஊழல் நடக்குது. நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். எப்போ தான் நீங்கள் அவங்களாம் நம்பி நீங்கள் ஓட்டு போட்டுறாதீங்க. சரியான ஃப்ராடு. ஏங்க, ஒரு சோலார் வந்து நான் கேட்குறேன், நீங்கள் சோலார் ஆகட்டும் எந்த விஷயமாகட்டும், சோலாருக்கு நீ எவ்வளோ மானியம் தர்றியோ அந்த மானியத்தை கொடுத்துட்டு போ. மாநில அரசு இங்கேருந்து வரி கட்டி நாம் அனுப்புகிறோம். நம்ம வரியெல்லாம் கொண்டு போய் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் அவங்க சொகுசாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு என்னடான்னா நம்மக்கிட்ட மறுபடியும் வந்து பிடுங்குறாங்க. ஏங்க, சோலார் வந்து ஒரு பேனல், சோலார் பேனல் போடுறதுக்கு வீட்டுக்கு போடுறதுக்கு ஒரு செட்டப் பண்ணால் 30,000 ரூபா தனியாரில் போய் கேட்டால் செலவு எவ்வளோன்னு கேட்டால் ஒரு 30,000க்குள்ளே போட்டுடலாங்கிறான். ஆனால் இதே கவர்மெண்ட் என்ன சொல்லுது, மோடி என்ன சொல்கிறாரு, 30% நாங்கள் வந்து தள்ளுபடி தர்றோம், மானியம் தர்றேன்னு சொல்கிறாப்புல. எவ்வளோ பித்தலாட்டம் தெரியுமா? அவங்க சொல்கிற நீங்கள் வந்து பதிவு பண்ணிட்டாலே அவங்க யாரு கூட அந்த கம்பெனி டைப் பண்ணி வச்சுருக்காங்களோ அந்த கம்பெனிக்காரன் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவான். சோலாருக்கு நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க, மானியம் 30%ல் நாங்கள் வர்றோம் பண்ணித்தரோம் அப்படிமா. நான் இந்த ஒன்று விஷயத்தை மட்டும் சொல்லல, இது மாதிரி எல்லாமே தான். அப்போ என்ன பண்ணுறாங்க, எஸ்டிமேட்டு கூடுதலாக போட்டுக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு சோலார் சிஸ்டத்தை வந்து நம்ம வீட்டு மேலே போட்டு ஒரு 30 ரூபா ஆகும்னா 1 லட்ச ரூபா வரலாம் ஏற்றிக்கிறது. அப்போ அந்த 1 லட்ச ரூபாயில் 30% உங்களுக்கு மானியம் தரங்கிறது. நீ யோசிச்சு பாருங்கள், 30,000 எங்கே இருக்குது, 1 லட்சம் எங்கே இருக்குது? சரி, 30,000த்தில் அந்த 1 லட்ச ரூபாயில் உங்களுக்கு 30% மானியம், 30,000 போச்சு, 70,000 கட்டணும். நீங்கள் சாதாரணமாக சோலார் போட்டால் 30,000த்தில் போட்டிருக்கலாம். ஆனால் இந்த மோடி திட்டத்தில் போட்டிங்கன்னா 70,000 ஆகும். அப்போ மறுபடியும் 40,000 உங்கள்கிட்ட பிடுங்குறாங்க. இது ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்கிறேன். இந்த மாதிரி ஏராளமான ஃப்ராடு பண்ணுறாங்க எல்லா அரசு திட்டங்கள்லையும் தான் சொல்கிறேன். மோடி மட்டுமல்ல, இங்கே ஆழ்ந்துட்டு இருக்கிற ஆளுங்கட்சி, இதுக்கு முன்னாடி ஆழ்ந்த ஆளுங்கட்சி கூட ஒரு ரோடு போடுறதுக்கு, ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு ஒரு 10 லட்சம் தான் ஆகும்னு நினச்சா 20 லட்ச ரூபாய்க்கு எஸ்டிமேட் போடுறது. அந்த இன்ஜினியரிங்க ஓவர்சீர்லாம் இருக்காங்க பாருங்க, திருட்டு பசங்க.
மக்கள் வரி பணத்தை டெண்டர் எடுக்கிறான் பாரு ஒப்பந்ததாரர், அவங்களுக்கு ஜாலரா அடிக்கிறதுக்காக, அவங்ககிட்ட லஞ்சம் வாங்குறதுக்காக எவ்வளோ தெரியுமா இப்போ கொள்ளடிக்கிறாங்க. ஏன் ஒரு ரோடு போடுறதுக்கு வந்து 2 லட்சம் செலவாகும்னா எஸ்டிமேட்டில் 5 லட்சம் போட்டு வச்சுக்கிறது. இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஆனால் கட்டாயம் எனக்கு வாக்களித்தால் நேர்மையாக நான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஊழல்கள், இந்த மாதிரியான பித்தலாட்ட வேலைகளை எல்லாத்தையும் தெளிவுபடுத்தி வெளிச்சம் போட்டு காட்டி உங்களுக்கு சரியான ஒரு பாதையை காட்டுவேன். நான் உங்களுக்கு வேலைக்காரராக தெளிவாக செய்ய தயாராக இருக்கேன். நான் இதெல்லாம் சும்மா கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் ட்ரையல். மெயின் பிக்சர் இன்னும் நிறைய இருக்குது. மோடி மட்டும்தான் ட்ரையல்னு சொல்ல முடியும். மெயின் பிக்சர்லாம் இருக்குது. மெயின் பிக்சர்லாம் நாங்கள் வச்சுருக்குறோம். சரியா? இப்போ நாம் பேசுகிறோம், ஒரு ஃபோனில் பேசுகிறோம். அண்ணாமலை என்ன பண்ணுறாரு? ஃபோனில் பேசுனா ஒட்டு கேட்குறதா, இல்லை பேசுனதை வந்து உயர் அதிகாரி வச்சு பேசுனது எல்லாத்தையும் எடுக்கிறது, எடுத்து உங்களை மிரட்டுறது, கட்சியில் சேரணும் இல்லைன்னா இதை வெளியிட்டுருங்கிறது, இதே பொழப்பு தான் உங்களுக்கு. நீங்கள் ஏதாவது யாரோ ஒருத்தர் நான் நம்ம அலுவலகத்தில் யாராவது ஓடிபி கேட்டிருப்பாங்க, நீங்கள் ஃபோனில் சொல்லியிருப்பீங்க. நாளைக்கு இந்த ஓடிபி சொன்ன விஷயத்தை கூட எடுத்து வச்சுக்கிட்டு அவர் ஓடிபி போட்டு பணத்தை எடுத்தாலும் எடுப்பார். ஃப்ராடு பசங்க. அண்ணாமலை பிஜேபி ஒட்டுமொத்தமாக நம்பாதீங்க. நான் மற்ற கட்சி கூட லஞ்சம் ஊழல் தான், அந்த கட்சிகள்லாம் நம்ம வந்து தூக்கிடலாம், லஞ்சத்தை ஊழலை ஒழித்து விடலாம். ஆனால் ஜனநாயகத்தை காப்பதற்கு பிஜேபிக்கு மட்டும் ஓட்டு போட்டுருக்கூடாது. வேறு யாருக்கு வேணால் போடுங்க, முடிஞ்சால் எனக்கு போடுங்க, நான் ஜெயிச்சு காட்டுறேன், நல்லபடியாக ஆட்சி செஞ்சு கொடுக்குறேன். அதனால் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஏழை எளியவர்களுக்கான ஆட்சி, வசதி படைத்தவர்களுக்கான ஆட்சியாக இருக்கும். வசதி படைத்தவர்கள் அஞ்ச வேண்டியதில்லை. உங்களை எவனும் மிரட்ட முடியாது, எவன் வந்தாலும் சரி பார்த்துக்கலாம். என்ன அமலாக்கத்துறை ஆகட்டும், யாரும் வந்து உங்களை மிரட்டவே முடியாது. நேர்மையாக நீங்கள் செயல்படுங்க, உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். எந்த ஐடியும் உங்களை மிரட்ட முடியாது, எந்த இடியும் உங்களை மிரட்ட முடியாது. நாமக்கல் நாடாளுமன்றத்தை வலிமையான நாடாளுமன்றமாக தொகுதியாக நாங்கள் மாட்டி காட்டுவோம். வாக்களிங்கள். விசில் சின்னத்தில் 5வது சின்னமாக இருக்குது. உங்களோடு தொடர்ந்து பயணிக்க தயாராக இருக்கிறேன்.